நமது கலாச்சாரம் நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும் சப்ஸ்கிரைப் திலக் करते मस्तक चरणों में धरते my uh heart -huh. i மாதா பெண்ணினம் முன்னும் அல்லவா அம்மா மாதா என் பிள்ளை பைரவனுக்கும் நீ தர்ம பாதையில் திரும்பும் நல்ல எண்ணங்களை கொடு உணர்ந்து திருந்தி அவன் தர்ம பாதைக்கு மீண்டும் வந்து கொடுமை புரிவன மறந்தா அப்படி நடந்தா பெற்ற என் வயிறு கொதிப்படங்குமே மாதா என் புலம்பல் கேட்காதோ என் வேதனையை தீரம்மா மாதா என் மகன் பைரவனுக்கு கோபம் இல்லாமல் செய்துவிட அம்மா வைஷ்ணவி நான் நீ போட்ட விலங்குகளை உடைத்து விட்டு நான் விடுபட்டு விட்டேன் உன் வாக்கை பொய்யாக்குவேன் வைரவன் திறமை உனக்கு தெரியாது உன் செயல்களை செய்வேன் ஆற்றலின் அற்புதமே நான் தான் ஏமாறுவாய் வைஷ்ணவி முன் போர் ஏமாறுவது இனி நான் அல்ல இனி நான் அல்ல விட்டேன் இனி நடக்காது உன் ஏமாற்று நாடகங்கள் முடங்கி கிடந்தவன் எழுந்து விட்டேன் வைஷ்ணவி நிறைவிருக்கட்டும் நீயா நானா என்று முடிவை பார்த்து விடுவேன் நான் மனமெனும் விலங்கை உனக்கு நான் மாட்டுவேன் தப்பி செல்வது மட்டும் இனிமேல் நடக்காது திருப்பங்கள் நிகழும் பைரவன் யார் என்று புரியும் பைரவன் ராணியாக உலகம் அறியும் முடியாது என்பது நடக்கும் கட்டுப்பட்ட கைகள் விடுபட்டு விட்டன மனதை கவர்ந்தவளே உன்னை கவர வருவேன் அந்த விழாவுக்காக காத்து வைஷ்ணவி நாம் இணைந்து வாழ்வோம் நீதான் துர்க்கை நீதான் காளி நீதான் கௌரி நீதான் மகிஷாசுரனை வதம் செய்தாய் நீதான் பாவி அசுரர்கள் சும்பன் நிசும்பனை சமஹாரம் செய்து தேவர்களை காப்பாற்றினாய் ஹே தேவி வைஷ்ணவி நீ எடுத்த இந்த அவதாரத்திலும் மானிட இனத்தை பாவி அரக்கர்கள் கையிலிருந்து காப்பாற்ற வேண்டும் மாதா நாங்கள் உன்னையே சரணடைந்தோம் எங்களுக்கு அருள் காட்டி தீர்க்க வேண்டும் மாதா வைஷ்ணவிக்கு மாதா வைஷ்ணவிக்கு மாதா வைஷ்ணவிக்கு மாதா வைஷ்ணவிக்கு மாதா வைஷ்ணவிக்கு மாதா வைஷ்ணவிக்கு மாதா வைஷ்ணவிக்கு

ஓம் போற்றுவிட்டால் வைஷ்ணவி தேவி அடுத்து இருப்பவர்களுக்கு வேண்டுமே அது பற்றி கவலை எதற்கு உங்களுக்கு வயிறு நிரம்ப சாப்பிடுங்கள் நீங்கள் இறைவனின் கிருபையால் சாப்பாடு எல்லோருக்கும் உண்டு អ <laughs> <laughs> ា <laughs> இதுவா. இருக்கும் பசிக்கு பசி ஆறுவதற்கு சிறிதும் பற்றாதே போதவில்லையே மாதேஸ்வரி இது போல் பத்து மடங்கு உணவு நான் தனியாகவே சாப்பிடுவேன் சாப்பிடுகிறேன் சாப்பிடுகிறேன் அப்படி அல்ல இப்படி கமண்டலத்தில் உள்ளது தீர்ந்து விட்டது அடுத்தவருக்கு என்ன செய்வது அவர்களுக்கும் பசி இருக்குமே இத்தனை சிறிய பாத்திரத்தில் அத்தனை பேருக்கும் உணவு எப்படி வருகிறது கொடுக்க மனம் இருந்தால் எடுக்க எடுக்க வருமே தெய்வீக சக்திகள் மாதா வைஷ்ணவியின் கரங்களில் இருப்பதில் ஆச்சரியம் என்ன அன்னையின் வடிவமல்லவா தேவி இதெல்லாம் மாதா வைஷ்ணவியின் அன்னையின் திருவர் எல்லாம் மாதாவின் கிருபைதான் எங்களை மன்னித்து விடு அன்னையின் கிருபையை அறியாமல் பேசினோம் உண்மையே எங்கள் அன்னையே போற்றி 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 மாதாவின் பாசத்தையும் அன்பையும் நாங்கள் இப்போது கண்கூடாக கண்டோம் எங்கள் வாழ்வு சிறந்தது சொல்லுங்கள் மாதா வைஷருக்கு ஏய் சொல்லுங்கள் மாதா வைஷருக்கு ஏ அரகர்வண்டி அரகர்வேண்டி அரகர்வந்தி அரகர்வந்தி நமது பரம விரோதி விஷ்ணுவின் பக்தை நமக்கு மிக பெரிய ஆபத்தை உண்டாக்கி விட்டாள் அப்படியா யாருடா அவள் எந்த துணிச்சலில் வைச்செய்தான் தனிமையில் தவம் புரியும் ஒரு பெண் என்ன ஒரு தன்னந்தனி பெண்ணா விஷ்ணுவை தொழுது நம்மை அழவைக்க துணிந்தாளா அப்படி என்றால் அவள் நமக்கு எதிரிதான் அவளை தவம் செய்ய விடாமல் அடித்து நோயுக்கு ஊர் சொல்கிறது அந்த பெண் பெரிய மாயாவி என்று நமது பரமவிரோதி விஷ்ணு இருக்கிற தப்பினால் அவள் துணிந்து பயமுறுத்துகிறாள் யாருக்கும் நான் பயந்து அடிபடிந்ததில்லை நான் இருக்கிறேன் எது வந்தாலும் நான் இருக்கிறேன் மன்னா நான் சந்தேகிக்கிறேன் ராஜகுமாரி ஏமாற்றிய ராஜகுமாரியோ அன்று அரக்கர் வேந்தன் பைரவனை மயக்கி தண்ணீருக்குள் போட்டு மேலே வராமல் கட்டியவள் மன்னா ஞாபகம் வருகிறது நீ இப்போது சொன்னது ராஜகுமாரி வைஷ்ணவிதான் இல்லையா ஆம் மன்னா அவள்தான் வைரவனை மயக்கி அழகி வைஷ்ணவிதான் அந்த மாயக்காரியால் நமது அசுர இனமே சங்கடங்களை சந்திக்க வேண்டும் அப்படியான இந்த பிரச்சனை பயங்கரமானதுதான் ஆம் பயங்கரமானதுதான் அவளை கூடாது அடுத்து அந்த மாயக்காரி அழகி அப்படி தவம் செய்து பலம் பெற்று பாய்ந்து சீறி நம்மை மிரட்டுகிறாள் மிரட்டுகிறவளை நாம் விரட்டினால் தான் பிழைப்போம் அவளை விடக்கூடாது விடக்கூடாது கூட்டாளிகளே எனக்கல்ல நமது அசுர இனத்தின் ஒட்டுமொத்த நலனுக்காக அவளை நாம் போர் புரிந்து நம் வலிமையை காட்டி வைஷ்ணவி இருந்த இடம் தெரியாமல் செய்து விடலாம் உங்கள் ஆணை நாம் எல்லோரும் சேர்ந்து அந்த மாயக்காரி வைஷ்ணவியை கொன்று விடுவோம் बेशम मारी we uh -huh. உங்கள் மைந்தன் முன்போல் முறுக்கேறி வந்து விட்டு அந்த வைஷ்ணவியின் மாயை முறியடிக்கப்பட்டது தேவி மாதாவிடம் பிரார்த்தனை செய்தேன் அந்த பிரார்த்தனையின் சக்தியால் உன் பீடையெல்லாம் விலகி போனது தேவி மாதாவின் பிரார்த்தனையை கேட்ட பிறகே உனக்கு விடுதலை தந்தாள் இப்போது நீ தேவி மாதாவுக்கு நன்றி மொழி கூற வேண்டும் மாதாவுக்கு செய்வது மாதா மகாலட்சுமிக்கு அந்த தாயின் சொரூபம் தேவி வைஷ்ணவிதான் வைஷ்ணவியா அந்த தேவி என்கிறீர்கள் பாருங்கள் தாயே தாங்கள் அந்த வைஷ்ணவியின் மாயையில் மதிமயங்கி மதிமயங்கி பேசவில்லை மைந்தா மாயமென்னும் போர்வையை உன் பார்வையில் போட்டுக் கொண்டிருப்பது நீதான் இன்று உன் மனம் மாதா மகாலட்சுமியின் சக்தியை அறியாதிருக்கிறது தேவி வைஷ்ணவியின் சக்தியையும் புரிந்து கொள்ள மறுக்கிறது போதும் தாயே ஒரு சக்தியும் இல்லாதவளை உங்கள் வீரம் ஐந்தன் மகா சக்தியுடன் என்ன என்று மதிக்கிறது அந்த பெண் இனம்தான் நானும் மாதாவுக்கு மட்டும் மரியாதை எதற்கு தாம் தாம் எனது மாதா தாம் என்னை போன்ற மாவீரனை பெற்றவர்கள் அந்த தேவி வைஷ்ணவி அகிலத்தையே பெற்ற மாதா இது பொய் கதை இது பொய் என்றால் நீ பெற்ற சக்தி தேவி வைஷ்ணவியின் முன்னால் ஏன் செயலற்று போனது உன் பெரிய சேனைகள் பெரு வெள்ளத்தில் அன்று ஏன் முழுகி போனது நீ பேசுவது அந்த தேவி வைஷ்ணவியின் மாயையில் இருந்து விடுபட்டு வந்துவிட்டேன் என்று நீ பேசுவது உண்மை எனில் உன்னை போல உன் சேனைகள் ஏன் திரும்பி வரவில்லை சத்தியத்தை புரிந்து கொள் வைஷ்ணவி மாதா தான் உன்னை விடுபட வைத்திருக்கிறாள் பெண் பிரார்த்தனைக்கு அருள் தந்தாள் பேதை தாயின் பிரார்த்தனையை ஏற்று உன்னை விடுவித்தாள் ஜெகன் மாதா சாதாரண மாதாவின் பாசத்தை தெரிந்து கொண்டு நீ மனம் மாற வேண்டும் என்று இந்த வாய்ப்பை தந்தாள் இந்த வாய்ப்பையும் உன் அகம்பாவத்தால் நழுவும்படி செய்யக்கூடாது மகனே விடுபட்ட கைகளுக்கு வேலை கொடுப்பேன் போதுமம்மா பட்டதற்கு பழி வாங்குவேன் அவள் எங்கிருக்கட்டுமே அவளை நான் பழி தீர்ப்பேன் ஆம் தாயே அவளை என் வசப்படுத்தியே தீருவே அதுவரை பைரவனுக்கு உறக்கம் இல்லை அம்மை தன் வலிமையின் மகிமையால் பெரும் பெரும் அசுரர்களை வதைத்த தேவி வைஷ்ணவியின் தவத்தை கலைக்க நீ முயற்சி செய்கிறாய் மைந்தா அது உன்னால் முடியாது தேவி வைஷ்ணவியை எதிர்த்து நிற்க நீ சக்தி அற்றவன் மகனே அது கைகூட போவதே இல்லை பொங்கு மாத்திரத்தை தடுத்து விடாதீர்கள் அம்மையே என்னியது கை கூடாது என்று சொல்ல முடியாது பெற்றதாயே தாம் அஞ்சு பேசுகிறீர்கள் பைரவனுக்கு பைரவனை பற்றி தெரியும் அவள் என் ஆற்றலை கண்டு பயந்து விட்டாள் பயந்த விளைவால் அவள் இந்த மாற்றம் செய்தாள் ஒரு பெரிய நாடகம் இது பாவம் இதற்கு தேவையே இல்லை புத்தி புத்தியில்லாதவள் இந்த பைரவனின் அன்பை புரிந்து கொள்ளவில்லை அவள் மாயை என்னும் கயிற்றால் என்னை கட்டி போட்டாள் இப்பொழுது நான் அவளை திருமணம் என்ற கயிற்றால் கட்டப்போகிறேன் இந்த ஆசையை விட்டுவிடும் நடக்காது மாதா ஒரு நாளும் நடக்காது முன்பே உங்களுக்கு நான் வாக்குறுதி தந்தேன் அந்த பெண்ணை உங்களுக்கு மருமகளாக்கி விடுவேன் என்று வைரவன் இப்போது ஒரு சபதம் செய்கிறேன் அந்த வைஷ்ணவியை தங்கள் மருமகளாக்கி தங்கள் காலடியில் விட வைக்கிறேன் அதன் பிறகு என் சுரூபத்தை காட்டாமல் விடமாட்டேன். ஏ ஜெகன் மாதா ஏ தேவி வைஷ்ணவி பைரவன் பெற்ற தாயை வணங்குகிறான் ஆத்திரப்பட்டு வருகிறான் அடம் பிடிக்கும் பிள்ளையை மன்னித்து ஞான ஒளியை நீ தரக்கூடாதா அம்மா தரக்கூடாதா